சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஒன்பத்து வேலி சித்தர். நவக்கிரக வழிபாட்டின் முக்கியத்துவத்தை பக்தர்களிடையே பரப்பிய சித்தர் இவர். மனித உடலின் 9 வாசல்களை ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் விளக்கியவர் இவரே. உடலுக்கு 9 வாசல்கள் இருப்பது போல கர்ம வேலிக்கு 90 வாசல்கள் உண்டு. உயிர் உடலை விட்டு பிரியும் போது உடலுக்கான 9 அல்லது 90 வகையான வாசல்களையும் தாண்டி செல்ல வேண்டும். இதற்காகத்தான் ஒருவர் இறந்த பின்பு அவர் இறந்த 9 நாளிலிருந்து 9 நாட்களுக்கு சடங்குகள் செய்யப்படுகின்றன. உயிர் பிரியும் போது பொதுவாக உடலின் நவத்வாரங்களில், அதாவது 9 வாசல்களில் ஏதாவது ஒன்றின் மூலமாக வெளியே செல்லும். கர்ம வினைகள் அதிகமாக ஆக கர்ம வாசல்களும் அதிகமாகிவிடும். இதைதான் 9 10 வேலி, அதாவது 9 × 10 = 90, அதாவது 9 + 10 9. வேலி என்றால் கர்மவினை என்று பொருள். மொத்தத்தில் கூறும்போது இதனை ஒன்பத்து வேலி என்கின்றனர். நவக்கிரக வழிபாடு மட்டுமின்றி 10ஆம் நாள் இறுதி சடங்கின் முக்கியத்துவத்தையும் விளக்கி வந்த இந்த சித்தர் தமது 5 வயது முடிந்த தருவாயில் குழந்தை பருவத்தில் இருக்கும்போதே பிறப்பு, பக்தி, முக்தி, மோக்ஷம், நரகம், இறுதி சடங்குகள் போன்ற சிக்கலான விஷயங்களுக்கு சர்வ சாதாரணமாக விளக்கம் அளித்தது கண்டு பலரும் வியந்தனர். இது சம்பந்தமாக பண்டிதர்கள், தத்துவ மேதைகள், சொற்பொழிவாளர்கள், பீடாதிபதிகள் என்று பலரும் இவரை நாடி வந்தனர். நாடி வந்து விளக்கங்கள் பலவற்றை தெரிந்து கொண்டு சென்றனர். மரண சடங்கு, மயான தகனம், ஆவி, பேய், பிசாசு என்று பயந்து நடுங்கிய மிக பலருக்கு உயிர் பிரியும் தேவ ரகசியத்தை மிக எளிதாக விளக்கி, மரணம் என்பது பயப்படும் விஷயம் அல்ல, இது இயற்கையான நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு, அதனை கண்டு அஞ்ச தேவையில்லை என்பன போன்ற சீரிய கருத்துக்களை விளக்கமாக உரைத்து வந்தார் இந்த சித்தர்.
இதனால் இவரின் புகழ் மிகவும் பரவியது. நவக்கிரக மூர்த்திகளுக்கு பல்வேறு வடிவங்களை வடிவமைத்து தந்த இந்த ஒன்பத்து வேலி சித்தரின் தோற்றம். கால்களில் 2 திருவெண்டயங்கள், மணிக்கட்டுகளில் 2 மணி கங்கணங்கள், காதுகளில் ஒரு வில் வடிவ நவரத்ன கல் கடுக்கன்கள், நெற்றியில் ருத்ரமண்டல பட்டை, இடுப்பில் மூஞ்சிப்புல் சேர்ந்த அரைஜான் கயிறு, மார்பில் பூணூல் என்று உடலுக்கு 9 ஆன்மசக்தி வேலிகளை அணிந்து ஆன்மீக பணியாற்றி வந்தாலும் இவருக்கு ஒன்பத்து வேலி சித்தர் என்ற பெயர் வந்திருக்கிறது. நவசாரம், நவமணி, நவரத்தினம், நவமூலிகை, நவபாஷாணம், நவபந்தனம், நவமூலி, நவதிரவியம், நவதீர்த்தம், நவவித்துக்கள், நவதானியம், நவபானம், நவதைலம் போன்று 9 வகை மூலாச்சாரங்களை கொண்ட இவர் செய்து வந்த ஹோம பூஜைகள், தீர்த்த அபிஷேகங்கள் ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களையும் கவர்ந்து பக்தி பரவசத்தோடு வழிபட செய்ததோடு பிற்காலத்தில் நவாவர்ண கீர்த்தனைகள் தோன்றவும் காரணமாக இருந்தன. நவமூலி, நவபாஷாணம், நவபந்தனம் கொண்டு இவர் வடிவமைத்து தந்த தெய்வ உருவங்கள்தான் நவசக்தி விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்தனவாயிற்று. வடநாட்டில் நவகாளி என்னும் பெயரில் பல இடங்களிலும் காளி உருவங்களை வடித்து காளி உபாசனையை அமைத்து தந்தவரும் இவரே. ஓமாம்புலி என்று கூறப்படும் 9 முக்கியமான குங்குளிய திரவியங்களை கொண்டு செய்யப்படும் சாம்பிராணி தூப பூஜை வழிபாட்டில் ஆவி சேஷ்டை, பில்லி சூனியங்களுக்கு பரிகாரம் தேடித் தந்தவர் இந்த சித்தர். இங்கனம் ஆன்மீக மருத்துவ வழிபாட்டு சேவை புரிந்து வந்த இவர் இந்தியா முழுவதும் புனித யாத்திரை புரிந்த வண்ணம் தமது 16 வயதில் thiruvanamalai க்கு வந்து சேர்ந்தார்.
thiruvanamalai தலத்தில் நவசக்தி, நவதேவ, நவதேவி, நவநிஷாமூர்த்தி, நவகிரக மூர்த்தி வழிபாடுகளை 9 திசைகளிலும் நடத்தி, அதாவது 8 திசைகளையும் பார்க்கின்ற ஜீவ தசா திசை அல்லது ஆத்ம திசையை தான் 9வது திசை என்கிறார்கள். இதைதான் இவர் நடத்தி வந்தார். thiruvanamalai யில் அஷ்டநந்தி சன்னதிகளில் தினமும் சூரிய, சந்திர, செவ்வாய், புதன், guru, சுக்கிரன், சனி ஆகிய 7 ஹோரை நேரத்திலும், மதியம் அபிஜித் முகூர்த்தத்திலும், விடியற்காலை கோதுளி முகூர்த்தம் என 9 ஹோரை நேரங்களிலும் இவர் நிகழ்த்திய ஹோரை வழிபாடு மிகவும் சிறப்புற்று விளங்கியது. பசுவை நடக்க வைத்து அதன் கால் குளம்படி பட்ட மண்ணை சேகரித்து அதை நீரில் கரைத்து அந்த நீரில் நீராடுவதற்கு பெயர் கோதுளி நீராடல். இதனோடு வில்வம், வேப்பிலை, வன்னி இலைகளை சேர்த்து கலந்து நீராடுவது கோவன்னி நீராடல். இந்த ஒன்பத்து வேலி சித்தர் ஒரு மாத சிவராத்திரி நன்னாளன்று 900 மகாதிரி வேதி விளக்குகளை ஏற்றி வைத்து அதனை வலம் வந்து கொண்டிருந்தவர் திடீரென்று ஒளிப்பிழம்பாய் thiruvanamalai யின் நவசோபன தரிசன பகுதியில் ஐக்கியம் அடைந்தார். பசு கன்றோடு thiruvanamalai யை கிரிவலம் வருவது கோபதி பிரதக்ஷணம் ஆகும். அவை இரண்டுக்கும் 9 வண்ணம் கொண்ட வஸ்திரம் சாத்தி கிரிவலம் வருவது நவசக்தி கோசுத பிரதக்ஷண பூஜை எனப்படும். இந்த ஒன்பத்து வேலி சித்தர் ஸ்தூல சூக்ஷ்ம வடிவில் கிரிவலம் வரும் மாத சிவராத்திரி நன்னாளன்று கிரிவலம் வருவோர்க்கு thiruvanamalai யில் கிழக்கு கோபுர ஐயன்குளம் அருகில் நவசோபன மகாதரிசனம் என்னும் கோதுளி தரிசனம் கிட்டும். இவர் நிகழ்த்திய நவகிரக வழிபாட்டை கடைபிடிப்போர் தங்கள் குடும்பத்தில் உள்ள கண் திருஷ்டி, பிணைப்பு, மிதி தோஷம், தோஷ கழிவு, தீமிதி தோஷம், பிருத்து தோஷம், பெரியோர்களின் சாபம், வாழ்வில் செய்த பாவ செயல்கள் போன்றவைகளுக்கு தகுந்த நிவாரணம் பெறலாம். இது கண்கூடான உண்மை. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.